அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் முழுவதும் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் இந்த மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதிலும் குறிப்பாக இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் பாதியும் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அடுத்த வருடத்தின் துவக்கமே அமோகமாக மாற்றிக் கொடுக்கின்றன கிரகநிலைகள். குறிப்பாக டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும் போது அதிரடியான மாற்றத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை உறுதியாகவே தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நல்ல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசிக்குள் உஷ்ண கிரகமான சூரியன் நுழைகிறார். விரயத்தில் இருப்பதை காட்டிலும் அவர் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் பல நல்ல மாறுதல்களை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அதோடு மட்டுமல்லாது பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய வகையில் குரு பகவான் ராசியின் அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்தில் அதிசாரமாக உச்சம் பெற்றிருப்பதை காட்டிலும் வக்ரகதியில் சப்தமத்தில் அமர்வது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் சப்தமத்தில் அமர்கிறார். ராசியின் அதிபதியின் சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கப் போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அமோகமான நன்மையும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி முதல் சுக்கிரன் மிக வலுவாக ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இந்த மாதம் முழுவதுமே அவர் ஜென்மராசியை அலங்கரிக்க போகிறாருங்க. அதை தொடர்ந்து இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் விரயத்தில் வலம் வரக்கூடிய வித்யாகரகரான புதன் ஜென்மராசிக்குள் நுழைகிறார். இது உறுதியாகவே மிக சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளமிடுகிறது. ஜனவரி பதினொன்றாம் தேதி முதல் தனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க ஜென்மராசியை விட்டு. எனவே அதிரடியான மாறுதல் நிச்சயமாக புதனின் அமைப்பால் உண்டு. மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஜனவரி பதினான்காம் தேதி முதல் உச்சம் பெறுகிறார். ஜென்மராசியை விட்டு உச்சம் பெறும் தருணம் என்பது மிக சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறது. இப்படி பல கிரகநிலைகள் ஜென்மராசியை விட்டு விலகுவதால் மிக சிறப்பான அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த மார்கழி மாதத்தில் நிறைந்த தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் சப்தமத்தில் நுழைந்து ஜென்மராசியை வலுவாக பார்க்க போகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் குரு பகவான் அமருவது இந்த வேளையில் பொருளாதார நிலை உயரும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. பல சிரமங்களையும் சிக்கல்களையும் உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குரு பகவான் சப்தமத்திற்குள் பின்னோக்கி நகர்ந்தாலும் கூட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் சப்தமத்தில் அமர்வதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பு நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் சிறப்பான தருணமாக இந்த வேலையை நிச்சயமாக மார்கழி மாதத்தில் மாற்றி கொடுப்பதால் பணப்புழக்கம் என்பது அதிகரிக்கும். சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கிற பண வரவை மேம்படுத்தக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது இதுவரை எதிர்பார்த்தும் நடக்காத நன்மை நிறைந்த வாய்ப்புகளை இந்த மார்கழி மாதத்தில் சந்திக்க கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கடன் சுமை குறையும். எதிர்பார்க்கக்கூடிய சுபகாரியங்கள் மிக எளிதில் கைகூடும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பமும் உண்டு. சனி பகவான் கணிதத்தின்படி சுகஸ்தானமாகிய நான்கில் வலம் வந்தாலும் பாக்கியத்தின்படி வெற்றிக்கே உரித்தான மூன்றில் ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். ராகு மற்றும் சனியின் அமைப்பு உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் தவிர்ப்பதோடு முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் அடித்தளம் இடக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல சிக்கல்களும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் இந்த இரு கிரகநிலைகள் வலம் வருவதோடு மட்டுமல்லாது பாகியஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகின்றன. பாகியஸ்தானத்தில் மோட்சக்காரகரான கேது பரிவிதமான பலத்துடன் அசூர பலத்துடன் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே நிழல் கிரகமான ராகு, கேது, சனி மற்றும் குரு ஆகிய நான்கு கிரகநிலைகளும் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கின்றன. எனவே இந்த தருணத்தில் மிக வலிமை வாய்ந்த கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுப்பதோடு பல்வேறு வகையான தோஷங்களையும் சிரமங்களையும் விளக்குவதால் பொருளாதார நிலை உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் உயரும். கேந்திர தோஷங்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான தோஷங்கள் இந்த தருணத்தில் நிவர்த்தியாகும். எனவே பண வரவு அதிகரிக்கும், பண புழக்கம் அதிகரிக்கும். மாமன் மைத்துனர் வழியில் இருந்த மனக்கசப்பு விலகும். எந்த ஒரு செயலை செய்தாலும் இரண்டு திட்டம் மட்டுமல்ல, மூன்றாவது திட்டத்தையும் வைத்து கொண்டு செயல்படுத்துவதால் மிகப்பெரிய அளவிலான வெற்றி உங்களை தேடி வருகிறது. உஷ்ண கிரகமான சூரியன் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்திற்குள் நுழைந்திருப்பதால் அலைச்சலும் சிரமமும் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் இந்த தருணத்தில் உண்டு. உஷ்ண கிரகமான சூரியனை பொறுத்த வரைக்கும் பல சிரமங்களையும் சிக்கல்களையும் நிச்சயமாக விளக்குவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல சிரமம் அலைச்சல் விலகும். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பால் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசிக்குள் விரயத்திலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் நுழைகிறார். சுக்கிரன் ஜென்மராசிக்குள் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. பல கிரகநிலைகள் விரயத்தில் இருப்பதை காட்டிலும் ஜென்மராசிக்குள் நுழைவதால் பல சிரமங்கள் கட்டுக்குள் வரும். வீண் பழிகளுக்கு ஆளாகாமல் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் உறுதியாகவே உங்களுடைய தனித்திறமை மேம்படும். கலைத்துறை, அரசியல் துறையில் புகழின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே தடையில்லாமல் ஜென்மராசிக்குள் நுழைந்திருக்கும் சுக்கிரனின் அமைப்பால் மிக வலுவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. கலைத்துறை, அரசியல் துறையில் புகழும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் தருணமாக அமைந்திருக்கிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் ஜென்மராசியில் வலம் வந்தாலும் இந்த மாதத்தின் இறுதியில் உச்சபலம் பெறுகிறார். எனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சபலம் பெறப்போவதால் ஆற்றல் வீரம் அதிகரிக்கும். எதையும் துணிச்சலுடன் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய செவ்வாய் எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் அசாதாரண காரியம் என்று இருக்கக்கூடியவற்றை கூட தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் வடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது. வித்யாகரகரான புதன் விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களை வலுப்படுத்தப் போகிறார். இந்த மாதத்தின் துவக்கத்திலும் இறுதியிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். வித்யாகரகரான புதனின் அமைப்பில் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் வலம் வந்தாலும் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பை தான் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அஷ்டமத்தில் இருக்கும் போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் சந்திரனின் அமைப்பால் நிறைந்த நன்மை உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. மேலும் இந்த மார்கழி மாதத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராக பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களை தேடி வரும். பணமழை கொட்டப்போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி தடையில்லாமல் வருவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே கிடைக்கும்.